நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். இதுவரைக்கும் நம்ம சனி பயிற்சி பார்த்தோம், ராகுகேது பயிற்சி பார்த்தோம், வருட பலன் பார்த்தோம், மாத பலன் பார்த்துட்டு இருக்கோம். இப்பொழுது எதிர்வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கி கொள்ள துடிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரு பெயர்ச்சி 1/5/2024 நிகழக்கூடியது. புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்திலே சித்திரை மாதம் அஷ்டமி திதியிலே சந்திர திசையிலே நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? அடுத்த ஒரு வருடம் ஆனந்தமாக இருக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அடுத்த ஒரு வருடம் முழுவதுமாக ஆனந்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான் முக்கியம். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், ஏற்றமும் வரும், தாழ்வும் வரும். ஆனால் நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? ரெண்டையும் சமமாக வாய்க்கிறோமா? இல்லை நமக்கு ஒரு 10,000 ரூபா திடீர்னு கையில் வந்த உடனே துள்ளி குதிக்கிறோமா? இல்லை ஒரு 500 ரூபா அதிகமாக செலவழிஞ்சு எடுத்து அப்படின்னு உடனே ரொம்ப டவுன் ஆகிடுறோமா? அப்படிங்கிறது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் தான் அமைந்திருக்கிறது. அது நிச்சயமாக. அதுவும் விருச்சிக ராசிக்காரர்களை நமக்கு எதிர்வரக்கூடிய நாட்கள் எப்படின்னா, அன்றைய தினம் இந்த இது எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் ஆரம்பிக்கிறது நம்முடைய 3ஆம் வீட்டில் சந்திரன், 4இல் சனி, 5இல் புதன் செவ்வாய் ராகு, 6இல் சூரியன் சுக்கிரன், 7இல் குரு. குருவனுடைய பார்வை நமக்கு முக்கியம். 11ஆம் வீட்டில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இதில் முக்கியமாக பார்க்கணும், குருவனுடைய பார்வை நமக்கு இருக்குது சார். வேற என்ன வேணும் மனுஷனுக்கு? செவ்வாய் 4ஆம் வீட்டில் சனி, ஸ்திர ராசி, ஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்திர வாரம்னு சொல்லுவாங்க சனியை. தனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க, முயற்சி எடுத்தீர்களேயானால் ஒரு வீடு வாங்குறதோ வீடு மாறுறதோ நிச்சயமாக நடக்கும். ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை பொறுத்து. சார் இதுக்கு நீங்கள் என்ன சார் சொல்லணும்? நானே முயற்சி எடுத்தேன்னா எல்லாமே நடக்குமே. கிடைக்காது சார். முயற்சி எடுத்து ஒரு IPS IAS ஆக முடியுமா? அதற்கு எவ்வளோ முயற்சி எடுக்கணும்? கிட்டத்தட்ட 3 வருடம் 4 வருடம் உழைக்கணும். ஆனால் இந்த ஒரு வருடத்திலே நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அடுத்து நமக்கு ஒரு வீட்டை பெற்றுத்தரும். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சி எடுத்தோம்னா உடனே கிடைக்கும். அதை தான் நான் சொல்கிறேன்.
இது ஷார்ட் டேர்ம் முயற்சி. லாங் டேர்ம் முயற்சி வேறு. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், IELTS எழுதுகிறோம், கேட் எழுதுகிறோம், GRE எழுதுகிறோம்னா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்தோம்னா அடுத்த 6 மாதம் ஒரு வருடத்துக்குள்ள நமக்கு ரிசல்ட் வந்துடும். 3 மாதங்கள் மேக்ஸிமம் அதிலே ரிசல்ட் வந்துடும். அதற்கு நம்ம முயற்சி எடுக்கணும், அப்ளை பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும், போய் உட்காரணும், எக்ஸாம் எழுதணும். இந்த முயற்சி எடுத்தோம்னா உடனே கிடைக்கும். முயற்சி எடுக்காமல் எனக்கு நான் வந்து அப்ளிகேஷன் போட்டேன், நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு ப்ரிப்பேரே பண்ணாமல் போய் உட்காந்தோம்னா நமக்கு பலன் தருமா என்பதை யோசிக்க வேண்டும். அதைத்தான் முயற்சி என்று சொன்னேன். அந்த முயற்சி எடுத்தோமையானால் நமக்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு 5ஆம் வீடு மீனம், அதில் ராகு சம்பந்தப்பட்டு இருக்கார். அதனால் அது மட்டுமல்ல, நம்முடைய 6ஆம் வீட்டை 3ஆம் பார்வையாக சனி பார்க்கிறார். 7ஆம் வீட்டில் குரு இருக்கார், அது சுக்கிரனுடைய வீடு. அதனால் ஒய்ஃப் அல்லது ஹஸ்பண்ட் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வருவதற்கு அல்லது பண வரவு வருவதற்கு, அவர்கள் வந்து உதவி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. மாமியார் வீட்டிலேருந்து மாமனார் வீட்டிலேருந்து உதவி வருவதற்கு, நல்ல உதவி, விதமான உதவிகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரிக்கு நமக்கு வரக்கூடிய அடுத்து எதிர்வரக்கூடிய ஓரிரண்டு வருடங்களில் நம்முடைய சந்ததி விருத்திக்கான கணவன் மனைவி உறவு மேம்படக்கூடும். சந்ததி விருத்தி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும். இதில் முக்கியமாக பார்க்கணும்னா விசாகம், அனுஷம், கேட்டை 3 நட்சத்திரங்கள். விசாகம் குருவனுடைய கால், புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, அந்த குரு தான் 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் அவருடைய பயிற்சிக்கு அப்புறமா நிச்சயமாக இந்த ஒரு வருடம் அவருடைய பார்வையோடு இருக்கிறது. விசாக நட்சத்திரக்காரர்கள் கேட்கவே வேண்டாம், குருவனுடைய அனுகிரகம் நமக்கு நிறைய இருக்கிறது. அதனால் நம்ம என்றென்றும் மேன்மையாக இருப்போம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய எதிர்வரக்கூடிய அடுத்த ஒரு வருடம் நினைச்சதை நடத்தி கொள்ளக்கூடியதாக தந்திருக்கிறது. ஆனாலும் அந்த குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் சில சில செலவுகள் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சார் நல்ல செலவு தானே, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அதுக்குரிய அட்வான்ஸ் பே பண்ணணும், லோன் வாங்கணும், அது நமக்கு ஒரு செலவிலே வரவு அப்படி தான் எடுத்துக்கணும். வேற ஒரு இடத்துல கடன் வாங்கி ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலுமே அந்த அட்வான்ஸ் நம்ம திரும்பி வரப்போகிறது செலவு தான், தற்போதைய செலவு, பின்னாடி வரக்கூடிய வரவு. ஒரு இரண்டாம் இடத்துல ஒரு நம்முடைய எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு ஒரு செலவை பண்ணுகிறோம். ஆனால் அங்கே எடுக்கக்கூடிய வரவு பிற்காலத்தில் அது கிடைக்கக்கூடிய வரவு என்பது பிற்காலத்தில் வரும். இப்படிப்பட்ட செலவினங்கள் பின்னாடி வரக்கூடிய வரவினங்களை கருத்தில் கொண்டு இப்போ செலவினங்கள் அதிகமாகத்தான் ஆகும். அடுத்தது அனுஷ நட்சத்திரம். அனுஷம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியினுடைய காலம். அந்த சனி நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார், அதுவும் தன்னுடைய வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் நிச்சயமாக வீடு மனை நிலம் வாங்கிறதுக்கு வீட்டிலேயே ஒரு பொருள் வாங்குறதுக்கு, வீடை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, இது வரைக்கும் வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணல சார், 8 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு பெயிண்ட் பண்ணல, பெயிண்ட் பண்ணுறதுக்கு புதுப்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. அது உறவு புதுப்பிப்பதற்கும் இருக்குது, நட்பு புதுப்பிப்பதற்கும் இருக்குது, வீடு புதுப்பிப்பதற்கும் இருக்குது, ஒரு புது வேலை கிடைப்பதற்கும் இந்த ஒரு வருடம், அடுத்த ஒரு வருடம் 25 மே ஜூனுக்குள்ளே நமக்கு நல்ல ஒரு செய்தி, நல்ல விஷயம் சார், நல்ல ஏற்றம் இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதற்கு வலு சேர்க்கும். அடுத்தது கேட்டை நட்சத்திரம். கேட்டை புதனுடைய கால், அனுஷம் சாரி ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய கால். அந்த புதனுடைய காலில் தான் குரு பெயர்ச்சியும் போது ரேவதி நட்சத்திரம் தான் புதன் இருக்கார், ராகுவும் அதில் தான் தற்போது இருக்கிறார். அதனால் அந்த ஞானம் நமக்கு எதை செய்தாலும் கொஞ்சம் அளந்து, ஆற்றுல போனாலும் அளந்து போடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி எதை செய்தாலுமே அதை ஒரு லாபகரத்தோடு, நல்ல எண்ணத்தோடு, நல்ல சிந்தனையோடு ஆராய்ந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடியதும் நிச்சயமாக ஒரு தவிர்க்கிறதுக்கு நிறைய செலவினங்களை தவிர்ப்பதற்கும் வரக்கூடிய நம்முடைய இழப்பை சரி செய்து கொள்வதற்கும் அவர்களுக்கு ஞானம் கொஞ்சம் கூட தரக்கூடியதாக அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா குருனுடைய பார்வை இருக்கு, சுக்கிரன் அங்கே வரும்போதும் புதனுடைய பார்வை ஏழாம் பார்வை நமக்கு படும்போதும் புதன் சூரியனோடு சம்பந்தப்பட்டிருக்கும் போதும் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இது அனுஷம் விசாகம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ஏன்னா 10ஆம் வீடு அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு, சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியை சனியினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக சனி பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த சிம்ம ராசிக்கு சூரியன் வரும்போது, சுக்கிரன் வரும்போது, செவ்வாய் வரும்போது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு April, May, June, July, August, September, October, November, இந்த 4 மாதங்கள், நவம்பரை விட்டுருங்க, இந்த 4 மாதங்கள் நல்லதொரு நமக்கு வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும் சார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 4 மாதங்கள் நல்ல ஏற்றம். முதல்ல 2-3 மாதங்கள் கொஞ்சம் ஸ்லக்கிஷாக புஷ் பண்ண வேண்டியதாக இருக்கும். புஷ் புஷ் தள்ளி விடு தள்ளி விடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்த 4 மாதங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசி 4 மாதங்கள் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு இந்த குரு பயிற்சி அல்லது அடுத்த ஒரு வருடம் இருக்கக்கூடியது ராசிக்காரர்களிலேயே நல்ல ஏற்றம் தரக்கூடிய ஒரு 2-3 ராசிகளிலேயே சிம்ம ராசி போன்று விருச்சிக ராசி நல்லதொரு பலனை அனுபவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
அடுத்தது முக்கியமாக நம்ம சொல்லணுன்னா, அதிகமாக கொண்டு போய் நமக்கு இடம் தெரியாத இடத்துல போட்டுறாதீங்க. ஒரு ஷேரில் போடுறது, எங்கேயோ ஒரு இடத்துல நிலம் வாங்கி போடுறது, தெரிந்த இடத்துல தெரிஞ்ச ஷேரில் தெரிந்த விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தெரியாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். தெரியாத இடத்தில் சென்று மாட்டிக்கொள்ள வேண்டாம். தெரியாத இடத்தில் காலை விட்டு விட வேண்டாம். சரியா? நமக்கு தெரிஞ்ச இடத்துல நிச்சயமாக இன்னொன்று, நமக்கு தெரிஞ்ச இடத்துல இன்னொரு நல்ல செய்தி காதில் விழும் சார். நல்ல செய்தி ஒரு ஃப்ரெண்டு கொடுக்கலாம், ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கலாம். எதிர்பாராத இடத்துலேருந்து நமக்கு ஒரு ப்ரமோஷனுக்கோ ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கோ அல்லது ஒரு நமக்கு ஜாபு சேஞ்ச் பண்ணுறதுக்கோ வீடு மாறுவதற்கோ நல்ல செய்தி சூன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதில் விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதுக்கு நம்ம என்ன சார் செய்யணும்? நம்ம கொஞ்சம் we have to step up to some extent. என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய குருவை கெட்டியாக பிடித்துக்கொள்ள வேண்டும். குருவினுடைய பார்வை தான் நமக்கு இருக்குது அடுத்த ஒரு வருஷமும். அதனால் குருவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் சில பேருக்கு ராகவேந்திர குருவாக இருப்பார், சில பேருக்கு சுப்பிரமணியரே குருவாக இருப்பார், சில பேருக்கு தட்சிணாமூர்த்தி குருவாக இருப்பார், சில பேருக்கு ஆதிசங்கர பகவத் பார்த்தால் இல்லை பெரியவாள் குருவாக இருப்பார், சில பேருக்கு ராமானுஜர் குருவாக இருப்பார், சில பேருக்கு சில மடாதிபதிகள் சம்பந்தப்பட்ட இடத்துல மடாதிபதிகள் குருவாக இருப்பாங்க. அந்த குருவை ஒரு வருடம் கையிலே பிடித்து கொள்ளுதல் ரொம்ப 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 நல்லது. அது எப்படி சார் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு கார்பரேட்டில் வேலை செய்கிறோம், அல்லது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கோம், அல்லது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கோம். நம்மளுக்கு எவனா ஒருத்தன் சரி இவன் பார்த்தா நல்லா பண்ணுறான்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறவன், அல்லது நம்மளை கண்டு புகழ்வது, அல்லது நம்முடைய ஈக்குவேஷன் மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு நமக்கு இருந்ததுன்னா அவங்கள வந்து உதாசீனப்படுத்தாத கெட்டியாக பிடிச்சிக்கிறது இல்லையா? நமக்கு யாராவது இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னா ஒரு 2-3 அரசியல்வாதி பார்க்க சேவை நமக்கு தெரியும், இவர் கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்கார், இவர்கிட்ட கிடைச்சிரும். மற்றவர்கிட்ட 5 லட்சம் கொடுக்குறத விட இவர்கிட்ட 1 லட்சம் கொடுத்தா ஒரு 2-3 தான் நடக்க சொல்லுவார், அனாவசியமாக இங்கே வா அங்கே வா இங்கே வான்னு. இருந்தாலுமே நம்மளுக்கு காரியம் ஆகிடும், நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதே நமக்கு நல்லது நடக்கணும்னு இருக்கு. அதனால் அந்த குருவை நாம் ஏற்றுக்கொள்வது என்பது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி லாங் டிரைவ் போச்சு, நைட்டில் போகாத, கண்ணுக்கு செல்லக்கூடிய உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இ அண்ட் இஐ, இந்த இயர், த்ரோட்டு, நோஸு, மூக்கு, ஐ இப்படி சொல்கிறாங்க, அந்த உபாதைகள் சேர்ந்து வருவதற்கு சில பேருக்கு கண்ணாடி மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ரெகுலர் தான். இருந்தாலுமே அந்த பிபி சுகரை தவிர்த்து இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடச்சு, நம்ம லாங் டிரைவ் பண்ணச்சு, அல்லது வியாபாரமாக நம்ம ரொம்ப தூரம் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 ஒரு மணி நேரம் செலவழிக்க வேண்டியது இருக்குது. அப்படிலாம் பண்ணச்சு அதற்கு நம்ம எஃபர்ட்டை போடச்சு நம்ம அந்த சமயத்தில் சாப்பிடாம வயிற்றை காய போடுறது இல்லை, தண்ணி கூட குடிக்கிறது இல்லை, ஒரு காஃபியோ டீயோ அருந்துவதில்லை. இப்படி இல்லாமல் இருந்தோம்னா நமக்கு அந்த ஒரு தலைவலி வரும், ஒரு அப்படியே ஒரு அன்ஈசினஸ் வரும். இதையெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் பேசிக் நம்ம எடுத்துக்க வேண்டியது. எஸ்பெஷலி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நம்முடைய உடம்பை தேகத்தை நாம் பார்த்து கணித்து அதன் மூலியமாக நடந்து கொள்வது என்பது மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது ஐந்தாம் வீடு வந்து நமக்கு ராகு இருக்கிறது, மீன ராசி. அதனால் நல்ல ஒரு திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் சார். நல்ல பணம் புரளக்கூடியதாக இந்த ஒரு வருடம் அடுத்து வரக்கூடியது அமைந்திருக்கு. ஒரு பயிற்சியே நமக்கு நல்லா இருக்குது. அதனால் திரைத்துறையில் இருப்பவர் சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சந்தேகமே பட வேண்டாம். ஆனால் நம்ம கொஞ்சம் உழைப்பு அதிகமாக போடணும். நான் இது 2-3 ராசிக்கு சொல்லியிருக்கேன், உழைப்பு அதிகமாக போடணும்னு. இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் போடணும் இல்லை, அவங்களே உழைப்பை வாங்கிடுவாங்க. சரி, இந்த வாரம் கொஞ்சம் இந்த வாரம் நம்ம வெளில போகணும், அடுத்த வாரம் நம்ம பிளான் பண்ணிருக்கோம் இல்லையா, ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும் அப்படின்னுட்டு, அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இந்த வாரம் ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா உழைச்சி எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் உழைச்சோம்னா நமக்கு வந்து ஈஸியாக அடுத்த வாரம் வரக்கூடிய செலவை சம்மந்தப்படுத்திடலாம், ஈக்குவேட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரைச்சி அதை லிசன் பண்ணுங்க, காது கொடுத்து கேளுங்க. நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம், எடுத்துக்காமல் போகலாம். அதுக்காக கேட்காமே விடுறது என்பது நல்லதல்ல. அதை கேட்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் சொன்னேன் என்ன செய்யணும்னு சொன்னேன், என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். இதை தவிர இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்த்துட்டோம், டூரிசம் பார்த்துட்டோம், விவசாயம், சினிமா, கன்ஸ்ட்ரக்ஷன், ரிலிஜியஸ், அரசியல், ஆன்மீகம், இந்த 2 துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் நல்லா இருக்கும் சார். ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதை கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா, கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த ஒரு வருடம் நல்ல பணப்புழக்கமும் சரி, நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறதுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் நமக்கு அமைந்திருக்கிறது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு வருடம். அடுத்த ஏப்ரல் மே 25 வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.